Twinbrothers channel. இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா,
அம்மா என்ன ஒன்று பண்ணு.
ஏதோ பச்சை கலரா பண்றாங்க, நாங்க என்னன்னு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க என்னன்னு பண்றாங்க பார்ப்போம். எதையோ போட்டாங்க, என்ன போட்டாங்க என்ன மத சொல்லு. இருங்க, நம்ம அங்கதான் போய் பார்ப்போம். மிளகா போட்டிருக்காங்க, வெங்காயம், பூண்டு, உப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, அஞ்சு ஐட்டம் போட்டிருக்காங்க. அதாவது கைஸ், மிளகா போட்டிருக்காங்க, காஞ்ச மிளகா போட்டிருக்காங்க. இப்போ கல் உப்பு போடுறாங்க. அடுத்தது வந்து வெங்காயம் போட்டிருக்காங்க, உப்பே, அப்புறம் பருப்பு, ஏதோ ஒரு பருப்பு போட்டாங்களாம். அப்புறம் ஜிஞ்சரு, அப்புறம் கல் உப்பு, சி கல் பண்ணுற போகிறேன். அது பேர் என்னது, கடுகு. ஆ மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்றதை பார்ப்பலாம் வாங்க. நானும் உங்க அம்மா தான் வெயிட் பண்ணுறேன், என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. வெளியாடுறான்னு நாங்கள் எத்தனைக்கிறாங்க. ஹலோ வாங்க. ஐயோ குப்பை குப்பை, ஐயோ குப்பை, கடையில குப்பை தூக்கி போடுறாங்க பாருங்க. என் வீட்டுல வெளியில இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்க போட்டு வச்சுக்கிறாங்க. அதான் காலையில குப்பைக்கார வேண்டி வந்தாங்களா, எடுத்து போட வேண்டியதான். நாங்க எதுக்கு இங்க எடுத்துன்னு வந்து போடுறாங்க கேட்டா வதக்குடான்றாங்க. அமைதியா வதக்கணுமா? நீ வதக்க. இது அத்தை எடுத்து அரைப்பாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். வாங்க பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. குப்பை, இதுதான் குப்பை. ஏதோ குப்பை தொட்டி, குப்பை தொட்டில இருந்து எடுத்துன்னு வந்துட்டியா? உண்மை சொல்ல, பரவாயில்ல, வீடியோல போட மாட்டேன். கை கழுவுனியா?
ஏய் கட்டி
ஹைஜீனா சமைக்கணும் எப்பவுமே.
நல்லா ஹைஜீன் தான், நல்லா தான் ஹைஜீனாக தான் வரேன் நானும்.
ம், உன்னை யார் கேட்டது? நான் சமைக்கிறதை பத்தி கேட்டேன். நமக்கு சோறு தான் முக்கியம். யார் யாருக்கெல்லாம் சோறு முக்கியன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க கைஸ். ஏதோ மூடி வச்சிட்டாங்க. ஒரு சிறிது நிமிடம் கழித்து நான் உங்களை மறுபடியும் நான் வரல, நான் மறுபடியும் கால் பண்றேன். பாய். ஐயோ ஐயோ, கீரையே போட்டு சாவடிக்கிறாங்க. ஏன் நம்ம என்ன ஆடா மாடா? நீங்களே சொல்லுங்க. எங்கேயும் கீரை, இங்கேயும் கீரை. இது என்ன பேருன்னு தெரியல, ஏதோ ஒரு கீரை போட்டு வச்சுக்கிறாங்க. ஏதோ நான் அப்பா சொல்லின்னுக்கிறேன், கீரை வாங்கின்னு வராதேப்பான்னா கேட்குறாங்க. எங்கள் அம்மா கூட சேர்ந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இருங்க கைஸ், ஒரு நிமிஷம். ஆ எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க கைஸ். ஐயோ ஏ ஜாலி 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 தீ வச்சிட்டாங்க கைஸ். வாங்க கைஸ், உங்களுக்கு சாணி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அதுவும் மிக்சியில் போட்டு வச்ச சாணி. இப்படி இது நல்லதா கைஸ்? உள்ள எடுத்து காமிக்கணும் பாருங்க. இப்படி இது சாணி, அந்த இது சந்தான காமெடி தான் ஞாபகம் வருது. நல்ல வேலை நான் அதை மிதிக்கலை. இதை ஆஃப் பண்ணணும். வாங்க கைஸ், ஆஃப் பண்ணிடுவோம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைப்பாங்க, அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாய். ஐயா, அந்த சாணி எடுத்து மாவுல கலக்குறாங்க.
டேய்
ஸ்மெல்லே நல்லா இல்லடா. இதையோ கலக்குறாங்க. ஐய, தோசை வருமா வராதா? அம்மா நீ சாப்பிடு அந்த தோசையா இது?
ம்.
நீ ஏன் சாப்பிடு, எனக்கு வானமே வானம் அந்த தோசை. ஷிட், வச்சிடறேன் வச்சிடறேன்.
கைஸ் வாங்க பார்ப்போம். தான் சட்னின்னாங்க, நல்லா இருக்கே. அதுவும் பச்சை கலர் தான் இருக்குது. கை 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 தோசை நல்லா வந்துருக்கு கைஸ். வாங்க பார்ப்போம். தோசை நல்லா வந்திருக்கு. நல்லா ஐயோ சாரி கைஸ், தெரியாம வந்துருச்சு. எதுட்டா எண்ணெய் ஊற்றலாம் மேலே. உங்களுக்கு வேணா நெய் கூட ஊற்றிக்கோங்க. அடுத்து நம்ம தோசை ஊற்றுவோம். வாங்க போகலாம். வாங்க பாய். வாங்க காய்ஸ், தோசை எடுக்கலாம். இந்த பக்கம் ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு, நடுவில் ஒரு குத்தி இப்படி போடணும். இந்த கீரை தோசை தான் வந்து முட்டி வலிக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்களாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லி செஞ்சுன்னுக்குறாங்க. வாங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது நான் பிளேட்டிங் பண்ண போகிறேன். பிளேட்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பிளேட்டிங் பண்ணியாச்சு காய்ஸ். வாங்க பார்க்கலாம். சட்னி இதுதான் பச்சை சட்னி, சாணி இதுதான் அந்த சாணி. வே சீ நல்லாவே இல்லைன்னுவீங்க. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய டின்னர். வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்துச்சி. இது க்ரீ க்ரீன் டே வாங்க இன்னைக்கு, அதனால தான். சரி, வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்டு போயிடுங்க. வாங்க காய்ஸ், let's go.